அடுத்து நூற்றி ஒன்பதாவது ஸ்லோகம் சுப்பிரமணிய புஜங்கத்தில் என்ன சொல்கிறார்? வியாதிகள்லாம் போட்டோம். நமக்கு யாருக்கிட்ட எந்தெந்த வியாதி இருந்தாலும் இந்த வியாதியெல்லாம் பாவம் கஷ்டப்படுத்தலாம், கஷ்டப்படுகின்ற ஜனங்களை கண்டாலே நம்ம வந்து வேற என்ன. அதான் நந்தி தேவன் கிருஷ்ணன் ஒரு பெரிய பக்தன், கிருஷ்ணனுடைய பக்தன். அவங்ககிட்ட போய் அவன் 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 பேர் அவனுடைய பக்தியில் பிரீத்தி அடைஞ்சு கிருஷ்ணன் என்ன பண்ணாராம், உனக்கு எதாவது வரங்களு அப்படின்னு உடனே அவன் கேட்டானா, எனக்கு எந்த மோட்சம் வேணும், அது வேணும், இது வேணும், சுகம் சுகம் வேணும், எனக்கு ராஜ்யம் வேணும் அப்படிலாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு ஒரே ஒரு வரம் கொடு, யாராவது உலகத்தில் கஷ்டப்பட்டான்னா அந்த கஷ்டப்படுறவாளுக்கு என்னால் இயன்ற உதவி செய்ய முடியுமா, அப்படி உதவி செய்யக்கூடிய சக்தி எனக்கு கொடுன்னு கிருஷ்ணன்கிட்ட கேட்டானா ரந்தி தேவன்கிறவன். அதை போல் இங்கே ஆதிசங்கரரும் மற்றவர்களுக்காகத்தான் வேண்டிக்கிறார். என்ன பண்ணுறார்? மிருகா பட்சினோ தம்சகா ஏ ச திருஷ்டா துஷ்டாக ததா வியாதயோ பாதகா ஏ மதங்கே பவசக்தி தீக்ஷ்ணாக்ரமி பின்னா சுதூரே வினஷ்யந்து தே சூர்ணித கிரௌஞ்ச சைல. என்ன சொன்னார்? கிரௌஞ்ச மலை பொடி சைல பொடி பொடியாக கிரௌஞ்ச மலைங்கிறது நம்ம சரித இதில் புராணங்கள்லாம் பேசுவோம். அதை பொடி பொடி ஆக்கி முருகப்பெருமான். அப்போது எனது உடலை வருத்தும் மிருகங்கள், பறவைகள், பூச்சிகள் முதலிய துஷ்ட பிராணிகளும் வியாதி முதலியவையும் உனது கூர்மையான வேலாயுதத்தினால் அழிக்கப்படட்டும்ங்கிற. ஏதாவது ஒரு நாய் வந்து கடிக்கிறது அப்படின்னாக்கா நோ, அந்த இடத்துல நீ வந்து தான் காப்பாற்றணும் என்ன. ஏதாவது மாடு வந்து முட்டுறது அப்படின்னாக்கா அந்த சமயத்தில் நீ தான் என்ன காப்பாற்றணும். ஏதாவது பறவைகள்லாம் எனக்கு இடைஞ்சல் பண்ணுறது அப்படின்னா அங்கே பூச்சி கிருமிகள் இதெல்லாம் வந்து எனக்கு ஏதாவது கஷ்டங்களை கொடுத்ததுன்னா, துன்பங்களை கொடுத்ததுன்னா, வியாதியை கொடுத்ததுன்னா இந்த வியாதியிலேருந்து தான் நீ தான் காப்பாற்றணும். அவற்றை அவற்றை அழிக்கணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்? உன்னுடைய அஸ்திரங்களால் அழிக்கணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா அவைகளெல்லாம் போக்கணும்னு அர்த்தம். அதை குத்தி கொலை பண்ணுறதுக்கெல்லாம் கிடையாது வியாதிக்கு. அதனால் கூர்மையான வேலாயுதம்னு அந்த வேலை வேலையை வணங்குவதே வேலைன்னு சொல்கிறாள் இல்லையா, அந்த வேல், அந்த வேலுக்கு அவ்வளவு சக்தி. அந்த வேலை காட்டினாலே எல்லாம் ஓடிவிடும், அதனால் அழிக்கப்படட்டும் அப்படின்னு அந்த என் கிட்டக்கே வரவிடாத பண்ணு அப்படின்னு சொன்னார். அதனால் இந்த ஒரு பாட்டை, இந்த ஸ்லோகத்தை வந்து வியாதிகள்லாம் போகிறதுக்காக ஒரு பிரார்த்தனையாக எல்லாரும் சொல்லணும். வியாதிகள் போகணும்னு ஆசைப்படுறவா திருச்செந்தூர் முருகன் மனசில் நினச்சிட்டே இதை சொல்லணும். மிருகா பட்சினோ தம்சகா ஏச்ச துஷ்டாகா, மிருக மிருகங்களாக இருக்கட்டும், பிராணிகள், பட்சினா பட்சியாக இருக்கட்டும், தம்சகாக கடிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, துஷ்டாக துஷ்டமாக இருக்கக்கூடிய மிருகங்கள் ஏதாவது கஷ்டப்படுத்தினா, இல்லை துஷ்டர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன உங்களை கஷ்டப்படுத்தினா, ததா வியாதையோ பாதகாயே மதங்கே, வியாதிகள் என்னை பாதிக்கக்கூடிய எனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வியாதிகள் எதுவாக மது அங்கே என்னுடைய உடலில் ஏதாவது இருந்ததுன்னா, பவசக்தி தீக்ஷ்ணாகிரபின்னா சுதூரே, சுதூரே ரொம்ப தூரக்க ஓட்டிடு உன்னுடைய வேலை வச்சுண்டு, வினஷ்யந்து தே சூர்ணித கிரௌஞ்சி சைலா, எல்லாத்தையும் அப்படி பொடி பொடி ஆக்கிடுன்னா. ஏன் அதுக்காக தான் கிரௌஞ்ச சைலத்தை, கிரௌஞ்ச சைலம் அப்படின்னா எப்படி நீ அதை பொடி பொடி ஆக்கினியோ அதை போல் எங்கிட்ட இருக்கக்கூடிய வியாதிகள்லாம் பொடி பொடியாக ஆக்கிவிடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டார். இந்த பிரார்த்தனை எல்லாருக்கும் ஆக எழுதி வச்ச ஒரு மந்திரம் போல் இருக்குது. அதனால் இதை சொல்லுகின்ற போது எல்லாரும் வியாதி துன்பங்களிலிருந்து விடுபடுவார்கள்.